வணக்கம். கம்பு பால் அப்படிங்கிற ஆரோக்கியமான, இயற்கையான, organic கான, சுவையுள்ள, சத்துள்ள ஒரு பொருள். அதில் என்ன பயன், அதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத இப்பொழுது திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் புரிய வைப்பார்.
இப்போ இந்த கம்பு பாலோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து தேவையான ஆற்றலை வந்து நமக்கு அதிகமாகவே தருது. அதனால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையிலே நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. அதனால நம்ம இடையிலலாம் சாப்பிட மாட்டோம். எக்ஸ்ட்ரா கலோரிஸ் வந்து நம்ம உடம்புல வந்து ஆட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நார் சத்து வந்து அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறனால இந்த கம்பு பால் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஜீரணமாகும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மலச்சிக்கல்லாம் சீக்கிரமாக சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடலில் வந்து புண்ணு அல்சர்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால குடலில் ஏற்படுற புண்ணெல்லாம் சரியாகும், அல்சர் இது எல்லாமே குணமாகும். இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதுனால ஜிம்முக்கு போகிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம் நம்ம. அதனால சதை வளர்ச்சி, உடல் சீரமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து இந்த கம்பு பாலை வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பு பாலை எடுத்துக்கிறதுனால உடல் வந்து வெப்பத்தை தணிச்சு குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்துலலாம் நமக்கு வந்து உடலில் வந்து நீர் சத்து வந்து கம்மியாகாமல் இந்த கம்பு வந்து நம்மளை பாதுகாக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து குளூட்டன் வந்து கிடையாது. குளூட்டன் இருந்துச்சு அப்படின்னா சில உணவு வந்து சில பேர்த்துக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். இதில் குளூட்டன் இல்லாதனால இந்த கம்பு பால் வந்து அலர்ஜி இருக்கிறவங்களும் இந்த கம்பு பாலை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.